வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டாடா மான்சா நேற்று போட்டாங்களே, நேற்று வீடியோ போட்டேன். 27 வண்டி கொடுத்தேன்னு சோலோ வீடியோ போட்டேன். நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வண்டி வித்தாதான் வித்தன்னு காமிப்போம். சும்மா போற ரோட்ல போற வண்டிலாம் நாங்க வீடியோல காமிக்க மாட்டோம். வித்த மாரி எது எது விற்கிறோமோ அதுதான் காமிப்போம். அந்த புக்கோட கொடுக்குறேன். கல்பாக்கம், சென்னை கல்பாக்கத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் தான். நேற்று வீடியோ போட்டேன். மறுநாள் காலையில 24 மணி நேரத்துல அந்த வண்டியை சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். வேற வண்டிங்களும் இருக்கு, நம்பி வாங்க. நல்ல பொருள் தான் கொடுப்போம். இன்ஜின் எப்படி இருக்கு எல்லாமே சொல்லுவாரு. ஏன்னா அவருக்கே வண்டி பத்தி நல்லா தெரியுது. நான் எப்படி செக் பண்ணணும் அதே மாதிரி தான் அவர் செக் பண்ணாரு. ஏன்னா அவர் டிரைவரா இருக்காரு, அதனால எல்லாமே தெரியுது. அவரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான். புக் கொடுக்குற அவரே கமாண்ட் சொல்லுவாரு, கேட்டேங்க. வாங்க. பேசுவோம்.
நாங்கள் கல்பாக்கம் பக்கத்துலேருந்து வரோம். வண்டி வந்து ஓட்டி பார்த்தோம், வண்டி நல்லா இருக்கு. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் நல்லா பக்காவாக இருந்தது. அண்ணன்கிட்ட பேசணும், பேசுனதுக்கு ரேட்டு வந்து நல்லா குறைச்சி கொடுத்தாரு. கஸ்டமர்கிட்ட நேரடியாக எங்களையும் பேச விட்டாரு, பேசி கம்மி பண்ணி கொடுத்தாரு. எல்லாரும் வந்து நீங்களும் பேசி நல்லபடியாக வண்டி எடுத்து.
ரொம்ப நன்றிப்பா. ஏசி எப்படி இருந்துச்சு வண்டியில?
வண்டி ஏசி நல்லா இருக்கு, இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம கேட்கவே தேவையில்ல, அவங்களே எல்லாமே செக் பண்ணி காமிச்சாங்க. அவங்க ஒரு டிரைவர் கிட்ட கூப்பிட்டு போனாங்க, அவரே வந்து ஷாக் அப்சரு எல்லாமே செக் பண்ணி கொடுத்தாரு.
குழி பள்ளத்தெல்லாம் இறக்கி காட்டுறதா?
ஆமா, எல்லாமே இது பண்ணி காமிச்சாரு. வண்டி 100 120ல ஓட்டி காமிச்சாரு. எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா பக்காவான கண்டிஷன்ல இருக்குது வண்டி. எங்களுக்கு மனசு திருப்தியா வந்தோம், பார்த்தோம், உக்காந்து ரேட்டை பேசி எடுத்துன்னு போயினே இருக்கும்.
ஏன்னா எங்களை நம்பி வந்தா நாங்க கண்டிப்பா குத்துருவோங்க. நாங்களே எல்லாமே 120 ஸ்பீட் ஓட்டி காமிப்போம், குழி பள்ளத்துல இறக்கி காமிப்போம். அதே மாதிரி நாங்க கமிஷன் பேஸ் தான். கமிஷன் பேஸ் கஸ்டமர் டேரக்டா லவுட் ஸ்பீக்கர் வச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டோம் போனு. அவரால முடிஞ்சிருக்கும் பேசி நெகோசியபிள் எடுத்துட்டாரு. வண்டி எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. சரி, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. கொடுத்தா வியாபாரம் வேற லெவல்ல போகும். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். அடுத்து நம்மள்ட்ட பாருங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு. என்ஜாய் இருக்கு, ஈகோ இருக்கு, இன்னொரு என்ஜாய், இண்டிகோ, டிசைர் இருக்கு, வேற வேற வண்டிகள்லாம் வந்திருக்கு. எல்லாமே போடுற தெளிவான வண்டியா இருந்தா தான் நம்ம கொடுப்போம். தெளிவுலாம் கொடுக்க மாட்டோம். அந்த ஸ்கோடா ஃபேபியாவும் ஒன்று வந்திருக்குங்க. லேட்டஸ்ட் மாடல், சிங்கிள் ஓனருங்க. லோ பட்ஜெட் வாங்கி தரேன். எல்லாமே பாருங்க. i10 ஒன்று வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். எல்லாம் பாருங்க, தரமா கொடுப்போம். தர வண்டி நம்மள்ட்ட இன்னொரு இண்டிகோ இருக்கு, டிசைர் இருக்கு, எல்லாம் பாருங்க. தரமா கொடுப்போம். தரம்லாம் கொடுக்க மாட்டோம். வண்டி எடுக்க போறாங்க, பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. இப்ப பாருங்க, சீட் கவர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவுங்க. டாடா மான்சா நல்ல பொருள் கொடுத்தேன், நல்ல வண்டி. இந்த மாதிரி வண்டிலாம் ரேர், எப்பனா வந்தா வந்து நல்ல வண்டி வந்துச்சு. என் சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றவர் எடுத்துட்டாருங்க. பூஜை போட்டு எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தம்லாம் நம்ம வண்டி தர மாட்டோங்க. நல்லபடியா போயிட்டாங்க. சரிப்பா, கண்டிப்பா கொடுக்குறோம். சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. பொறுமையா போங்க, நைட் டைமு. சரிப்பா, டைம் நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. அதனால எங்கெங்க தேடி நம்மள்ட்ட வராங்க. தரமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க.
இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. தர பொருளை தரமா கொடுப்போங்க. சுத்தமா இருந்தா தான் வண்டி கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். சுத்தம் இல்லைன்னா வண்டி தர மாட்டேங்க. நல்ல வண்டி தெளிவா வரும், தெளிவா வீடியோ போடுவேன். சும்மாலாம் வீடியோ போட்டு குப்பை வண்டிலாம் நம்ம நிக்க வைக்க மாட்டோம். அந்த தொழிலுக்கு நாங்க போக மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் வரும். நேர்ல வாங்க, வந்து பாருங்க. இந்த லைனே வந்திருக்கு வண்டிங்க எல்லாமே போடுறேன். நேர்ல வந்து பாருங்க. தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நம்பர் நல்லா கொடுப்பேன். என்ன கமெண்ட் பண்றவங்களுக்கு இன்னும் டாப்பா கொடுப்பேங்க. நன்றிங்க.